அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் இயேசு பெருமானின் சிலுவை பலியை குறித்து ஒரு அழகான பாடல் பாடுகிறார். திருமூலருடைய பாடலிலே இயேசுவினுடைய அவதாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன நோக்கத்திற்காக அந்த அவதாரம் நிகழ்ந்தது? விண்ணிலே இருக்கின்ற கடவுள் இந்த உலகத்திற்கு, இந்த மண் உலகத்திற்கு மாந்தனாக ஏன் வந்தார் என்பதை குறித்து ஒரு அழகான பாடல் இது. திருமூலர் திருமந்திரத்தில் முதலாவது தந்திரம் உபதேசம், முதலாவது உபதேசத்திலே இந்த பாடல் வருகிறது. விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் மேல் வைத்து உள் நின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டியன் களிம்பருத்தானே. விண்ணின்று இழிந்து, இழிதல் என்று சொன்னால் இறங்குதல், இதுதான் அவதாரம். அவதாரம் என்பது சமஸ்கிருத சொல். அவ கூட்டல் தார். அவ என்றால் கீழே, தார் என்றால் வருதல், கீழே இறங்கி வருதல், அதுதான் அவதாரம். அப்போ விண்ணிலிருந்து கீழே இறங்கி வருகின்ற ஒன்றுக்கு பெயர்தான் அவதாரமே தவிர, இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒரு மாந்தன், உலக பெற்றோருக்கு பிறந்திருக்கின்ற ஒருவர் விண்ணுக்கு எழுந்து போனார் என்பதாக பாடுவது எந்த அளவிற்கும் அவதாரத்திற்கு பொருத்தமாக அமையாது என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். திருமூலர் சொல்லுகின்ற போது விண்ணின்று இழிந்து, விண் வானத்திலிருந்து இழிந்து கீழே இறங்கி வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு, மெய் என்பது உடலை குறிக்கின்றது. ஏன் கடவுள் அவதாரமாக மாந்தனாக வர வேண்டும்? வினைக்கு ஈடு செய்வதற்காக அவருக்கு உடல் தேவைப்பட்டது. மற்றபடி மாந்த அவதாரமாக கடவுள் வர வேண்டிய சூழ்நிலை இல்லை. அப்ப விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு இந்த உடலை அந்த வினைக்கு ஈடு செய்வதற்காக அவர் இந்த உலகத்தில் மாந்தனாக வந்தார். இந்த வினை என்பது பாவ வினை. மாந்தனுடைய பாவ வினைக்கு ஈடு செய்வதற்காகத்தான் கடவுளினுடைய அவதாரம் என்பது தேவைப்பட்டது. ஆகையினால் அவர் இந்த உலகத்திற்கு மாந்தனாக வருகிறார். அப்போ இந்த பாவத்திற்கு பரிகாரமாக அல்லது கழுவாயாக தன்னுடைய உடலை அவர் ஈந்து வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாழ், தாழ்னா பாதம்னு அர்த்தம், தன்மை என்று சொன்னால் குளிர்ச்சி. இறைவனுடைய பாதம் இணையடி நீழல், அதாவது திருமுறையிலே பாடுகின்ற போது நம்முடைய அருமையான திருநாவுக்கரசர் பாடுகிறார், ஈசன் எந்தை இணையடி நீழலே. அது தன்மையானது, அது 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 குளிர்ச்சி பொருந்தியது. அந்த தாளை தலைக்காவல் மேல் வைத்து, இந்த தலைக்காவல் மேல் வைத்து என்பது தலைக்காவல் முன் வைத்து என்பதாகவும் பாடம் உண்டு. காவு என்று சொன்னால் பலி என்று பொருள். காவு தடி காவடி. அப்ப தலை காவில் அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த பலி செலுத்துவதற்கான அந்த காவடியில் தன்னுடைய காலை முன்வைத்து வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் மேல் வைத்து அல்லது முன்வைத்து உள்நின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி. அதுக்கப்புறமா இந்த களிம்பினை, அந்த பாவத்தை அவர் அறுத்து என்னுடைய உள்ளத்திற்குள்ளே அவர் குடிகொள்ளுகிறார். பாவம் இருக்கின்றவரை கடவுளுக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அவரை நான் வேண்டுகின்ற போது அவர் என் உள்ளத்திற்குள்ளாக வருகிறார். பாவத்தை பரிகரித்த பிற்பாடு கடவுள் என் உள்ளத்திற்குள் வந்து அந்த பாவத்தை நீக்கி என் உள்ளத்திற்குள்ளே புதிய கண் ஒன்றை கொடுக்கிறார். ஊனக்கண் என்பது நம்முடைய கண்கள், புறத்தை பார்ப்பது ஊனக்கண். ஊனக்கண் பாசம் உணரா பதியை. இந்த ஊனக்கண்களால் பதி கடவுளை உணர்ந்து கொள்ள முடியாது. அப்போ ஞானக்கண்ணிலே கடவுள் சிந்தை வைக்கின்றார். இந்த ஞானக்கண் என் உள்ளத்திற்குள்ளாக, இது ஆன்ம கண்ணாக அது விளங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஊனக்கண் பாசம் உணரா பதியை என்று சொல்லுவது போல உள் நின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்த கண் என்று காட்டி என் களிம்பு அறுத்தான். களிம்பு என்பது பாவத்தை குறிப்பது. இந்த களிம்பினை அவர் அறுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பரிகாரங்களின் மூலமாக எதையுமே பாவத்திற்கு பரிகாரமாக செய்ய முடியாது. பாவத்தை மன்னிக்கின்ற ஒருவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால் திருவிவிலியம் சொல்லுகிறது, மனிதகுமாரனுக்கு மட்டுமே பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது என்பதாக எழுதப்பட்டிருக்கின்றது. ஆகையினால இது சிவபெருமானினுடைய அவதாரத்தை குறிக்கவில்லை. சிவனுக்கு அவதாரம் என்பது இல்லை. ஏனால் சிவனுக்கு வினை என்பது இல்லை. வினை என்று இருந்தால்தான் அவதாரம் ஒன்று உண்டு என்பதாக அதை பற்றி ஆய்ந்திருக்கின்ற பெரியவர்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். அப்போ இந்த திருமூலரினுடைய இந்த பாடல் என்பது இயேசு பெருமானுக்கு மட்டுமே பொருத்தமாக அமைந்திருக்கின்றது. இதுல விண்ணின்று இழிதல், வானத்திலிருந்து கீழே இறங்குதல், வினை, பாவம், வினைக்கு ஈடாக மெய்கொள்ளுதல், இந்த வினையை தீர்ப்பதற்காக கழுவாயாக இந்த உடம்பினை கடவுள் ஏற்றுக்கொள்ளுதல், அப்புறம் தலைக்காவல் மேல் வைத்தல், காவுதடியில் தன்னுடைய கால்களை அவர் ஆணி அடிக்க கொடுக்கின்றார். வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் மேல் வைத்து உள் நின்று உருக்கி என்னுடைய உள்ளத்திற்குள்ளாக கடவுளானவர் வருகிறார். இதை தூய ஆவியானவர் தான் மனிதனுடைய உள்ளத்திற்குள்ளே தங்கி இருக்கின்ற பகுதியாக சொல்லப்படுகிறது. உள் நின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்த கண், ஒப்புமை சொல்ல முடியாத அளவிற்கு ஆனந்தமான மகிழ்ச்சியான ஒரு கண்ணை எனக்கு கொடுத்து களிம்பு அறுத்தான். களிம்பு என்பது பாவத்தை அறுத்தான். இந்த 7 செய்திகள் இந்த திருமூலருடைய பாடலிலே வருகின்றது. ஆகையினால் விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் மேல் வைத்து உள் நின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி என் களிம்பறுத்தான். ஆகையினால இந்த மாந்தனுடைய வினை இது ஒரு மனிதன் செய்தது அல்ல, இவனுக்கு முந்தைய மூதாதையர். அப்படியே நாம் போய்கொண்டே இருந்தால் முதலாவது மனிதன் மூலமாக இந்த உலகத்திற்குள்ளாக புகுந்த அந்த பாவம் என்னை பற்றி கொண்டது. இந்த பாவத்திலிருந்து என்னை விடுவிப்பதற்காக வேண்டி கடவுள் மாந்தனாக அவதரித்தார். அவர் மாந்தனாக அவதரித்தது மட்டுமல்ல, அவர் இந்த காவிலே தன்னுடைய கால்களை அவர் ஆணி அடிக்க கொடுத்து அதன் மூலமாக கழுவாய் இந்த பாவத்திற்கு செய்யப்பட்டு அவர் என்னை மீட்டு கொண்டார். அவர் மீட்டு கொண்டதின் மூலமாக என்னுடைய உள்ளத்திலே புதிய கண்கள், ஞான கண்கள், ஆன்ம கண்கள் கொடுக்கப்படுகின்றன. இந்த களிம்பு நீக்கப்படுகிறது. ஆகையினால் அன்பானவர்களே, திருமூலர் சொல்லுகின்ற இந்த பாடலை நீங்கள் உற்று கவனியுங்கள். இதற்கு வேறு பல்வேறு உரைகளெல்லாம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பார்த்த பிற்பாடு இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு மட்டுமே இந்த பாடல் பொருந்தி வருகிறது என்பதை சீர்தூக்கி பார்க்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.